பிஸ்னஸ் மோட்டிவில் போகும்போது அதுதான் நடக்குது. ஆனால் உண்மையான தன்மை என்ன அப்படின்னு கேட்டால், நோய் இல்லாத நாடு, வழக்கு இல்லாத நாடு அப்படின்றதான் நம்மளோட மெயின் கான்செப்டாக இருக்கணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி அவங்க தொழில் பண்ணுறாங்க, நாங்கள் என்ன பண்ண முடியும், வேறு வழி இல்லை, அவங்கள்ட்ட தான் போய் நாங்கள் தொழிலுக்காக போக வேண்டியது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அதை நம்மளே தெரிஞ்சுக்கலாம். நம்மளே வந்து சட்டத்தை தெரிஞ்சிட்டோம்னா நம்மளே ஃபேஸ் பண்ணும்போது இந்த மாதிரி தப்பு பண்ண நடக்காமல் நம்ம நடந்துக்க முடியும். ஒன்று, அப்படியே நான் தப்பு பண்ணாமல் நடந்துக்கிறேங்க, எதிர் தரப்பில் வரோம் அந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறான் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு உதாரணம் சொல்லணும்னாக்கா, ரோட்டில் நீங்கள் எவ்வளோ தான் வந்து கரெக்டாக வண்டி ஓட்ட தெரிஞ்சு போனாலும் எதுக்கு வரவன் தப்பாக வந்தான்னா அடி விழுறது சேர்த்து உங்களுக்கும் தான். ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா யாருக்கு? ரெண்டு பேருக்கும் தான் அடி விழும். அதில் தப்பாக வந்தவனுக்கு மட்டும் அடி விழும், கரெக்டாக போனவனுக்கு அடி விழாதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைகளில் வேறு என்ன பண்ணுறதுன்னு சொன்னால், நம்ம அந்த மாதிரி சட்டங்கள் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நம்மளோட ரைட்ஸை வந்து நிலைநாட்ட முடியும். ஆக இது வந்து தொழிலாக இல்லாமல் எல்லாருக்கும் அந்த விழிப்புணர்வு வரும்போது மட்டும்தான் இதை வந்து இந்த சங்கடங்கள் இல்லாமல் சட்டம் வந்து நன்மைக்கு தான், அதுக்காக தான் இது வந்து வச்சுருக்காங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு நம்ம வர முடியும், நல்லாவும் வாழ முடியும் அப்படின்றது நான் வந்து என்னோடய முடிவாக சொல்கிற ரிப்போர்ட் அது.